சிவபுராணத்தினுடைய நிறைவு பகுதி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சிவபுராணம் இதை எதுக்காக நாம் படிக்கணும், ஏன் படிக்கணும், எப்படி படிக்கணும், இப்படி நிறைய கேள்வி நம்முடைய மனதில் எழுந்துட்டு தான் இருக்குது. இதற்குரிய விளக்கங்களை இந்த வீடியோ பதிவில் நாம் கேட்க போகிறோம். இது மாணிக்க வாசகர் சொன்ன அந்த விளக்கங்கள் எல்லாமே உங்கள் கண் முன்னாடி இன்னைக்கு இந்த வீடியோ பதிவாக. ஏற்கனவே சிவபுராணம் குறித்து விளக்கங்கள் 8 பகுதிகளில் நம்ம கொடுத்துருக்கோம். இது எல்லாமே Vedas view சேனலுடைய பிளேலிஸ்டில் சிவபுராணம் அப்படின்ற அந்த தலைப்பில் கொடுத்துருக்கோம். கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே, நள் இருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதனே, தில்லையுள் கூத்தனே, தென்பாண்டி நாட்டனே, அல்லல் பிறவி அறுப்பானே, ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடி கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. சிவபுராணத்தினுடைய நிறைவு பகுதி அப்படின்றதுனால சிவனுடைய ஆராதனைகளை கண்டு கழிச்சுக்கிட்டே நம்ம இந்த வீடியோவை தொடரலாம். சிவபுராணம் ஏன் படிக்கணும் அப்படின்னா, முக்தி அடைதல் அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம சொல்லிடலாம், இதுக்காகத்தான் படிக்கணும் அப்படின்னு. ஆனால் அதுக்கு எவ்வளவு கஷ்டப்படணும், என்னெல்லாம் செய்யணும், இதை கொஞ்சம் சிந்திப்போம். அதுக்குத்தான் மாணிக்க வாசக பெருமான் சொல்றாரு, கள்ள புல குரம்பை கட்டழிக்க வல்லானே அப்படிங்கிறாரு. அதாவது நம்ம ஒரு தவறு செய்யணும், பாவம் செய்யணும் அப்படின்னு நினச்சா கூட அதை செய்யக்கூடியது நம்முடைய கைகளோ காலோ இல்லை கண்ணோ, இந்த ஐம்புலன்களில் ஏதாவது ஒன்று அதை நிறைவேற்றும் இல்லையா? இப்போ இந்த ஐம்புலன்களும் கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்தது அப்படின்னா அந்த பாவவினை ஆற்றக்கூடிய வாய்ப்பு கிட்டுமா? கிடைக்காது. அப்போ இந்த ஐம்புலன்களையும் நம்ம கட்டுக்குள்ள வைக்கணும். எத்தனை பேரால இது இயலும்? அப்போ இதை நம்ம செய்விக்க கூடியவர் யாருன்னா, நள்ளிருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதன், தில்லையுள் கூத்தன், தென்பாண்டி நாட்டன், அல்லல் பிறவி அறுப்பான் யாரு? இந்த சிவன், இந்த ஈசன். அப்போ இந்த ஐம்புலன்களையும் நம்ம கட்டுக்குள்ள வைக்க இந்த சிவபுராணம் படிக்க படிக்க அந்த நிலை அப்படின்றது நமக்கு ஏற்படும். ஐம்புலன்களும் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும் பொழுது பாவ வினைகள் ஆற்ற வாய்ப்பு அப்படின்றது இல்லாமல் போய்விடும். பிறப்பு அப்படின்றது அறுபடும்.
இதற்காகத்தான் நாம சிவபுராணம் ஓதணும். அடுத்ததா சிவபுராணம் எப்படி படிக்கணும்? நாம எடுத்த உடனே புராணங்கள் படிக்கும் பொழுது அதுல இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை ஏதோ வாய்க்கு வந்தபடி எழுத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓதிக்கிட்டே போகக்கூடாது. அப்போ எப்படி படிக்கணும்? அதுக்கும் மாணிக்க வாசகர் சொல்றாரு, சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். எந்த பாடல் படிக்கிறோமோ, எந்த பதிகம் படிக்கிறோமோ, அந்த பதிகத்துல அந்த ஆசிரியர் என்ன சொல்ல வராரு அப்படின்றத உணரணும். அந்த மெய் பொருளை உணர்ந்து ஆசிரியர் பாடிய அந்த எழுத்துக்களை உணர்ந்து அதே விதமாக நாமும் அதை அனுபவிக்கும் பொழுது என்ன நடக்கும்? எதுக்காக நம்ம சிவபுராணம் படிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம்? பிறவி அறுபட, முக்தி அடைய, இந்த ஐம்புலன்களும் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க, இல்லையா? அப்போ இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்றதையும் மாணிக்க வாசகர் சொல்றாரு. சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார். சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. யார் ஒருவர் பொருளை உணர்ந்து படிக்கின்றாரோ, அதனுடைய ஆழத்தை உணர்ந்து அனுபவிக்கின்றாரோ, அவர்கள் அனைவரும் சிவபுரத்தை அடைவர்.
அதாவது சிவனுடைய சேவடியை சேரும் பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது பொருள். இப்போ இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். ஏன் சிவபுராணம் படிக்கணும், எதுக்காக படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்ற பல கோணங்களும் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பாடல்களுக்கான விளக்கங்கள்லாம் பார்க்கணும்னா Vedas view சேனலுடைய பிளேலிஸ்டில் சிவபுராணம் அப்படின்ற தலைப்புல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளை கேட்கலாம்.
இது போல பல நல்ல செய்திகள் மற்றவங்களுக்கு நீங்கள் கடத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வீடியோக்களை பகிர்ந்துக்கலாம். இன்னும் நம்ம Vedas view சேனலில் இது குறித்து இன்னும் நிறைய வீடியோக்கள் வர இருக்குது. தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா Vedas view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.